அடே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? கடைசி நாட்கள் வீட்டுக்குள்ள வந்து வன்மம் இருக்க கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள அனுப்புனா அந்த ரெண்டு பேர் மேல ஏன்டா நீங்க வன்மத்தை காமிச்சிட்டு இருக்கீங்க? என்னடா பண்றீங்க? உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை? யாரு போனாலும் வன்மத்தை காமிக்கிறீங்களே, யாரா நீங்க எல்லாம்? ப்ரோ எனக்கு சத்தியமா தெரியல ப்ரோ. நம்ம மக்கள் வந்து ஏதோ ஒரு மாதிரி மாறிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. சோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு, கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ப்ரோமோல நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கவின் அண்ட் சாண்டி வந்து இந்த வீட்டுக்குள்ள போயிருக்காங்க, ஓகேவா? அப்ப கவின் அண்ட் சாண்டியை பிடிக்காத ஆட்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பிக் பாஸ் அப்படின்னாலே எனக்கு தெரிஞ்சு கவின் சாண்டி வந்து கண்டிப்பா ஞாபகம் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு போட்டியாளர் இருக்காங்க அந்த ரெண்டு பேரும், ஓகேவா? சீசன் 3 வச்சு ஒரு மாதிரி சம்பவம் செஞ்சிருக்காங்க. அதுலயே சாண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஃபன்னு. அந்த மனுஷங்கிட்ட கோபம் அப்படிங்கறத நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மனுஷன் ஃபுல்லாவே ஃபன்னை காமிச்ச ஒரு பர்சன். அது மாதிரி கவினை பொறுத்த வரைக்கும் அந்த மனுஷனை சேம் அதே மாதிரி தான் ஃபன்னு, ஆக்ஷன்ஸ், லவ்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் காமிச்சிருக்காப்ல. அப்படி இருக்கும்போது என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர் வந்து மக்களுக்கு பயங்கரமான ஃபேவரட்டான ஒரு நபர், ஓகேவா? ஆனா என்னன்னு தெரியல, காலங்காலத்துல இந்த முதல் ப்ரமோ வந்ததுக்கு அப்புறம் ஒரு சில பேர் வந்து அந்த ரெண்டு பேர் மேல வெறுப்புகளை கொட்டிட்டு இருக்காங்க. ப்ரோ இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு உள்ள போனாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு புள்ளி, இவங்க ரெண்டு பேரும் சும்மா கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பாங்க, ஆல்ரெடி சீசன் வந்து கிரிஞ்சா போயிட்டு இருக்கு, அந்த வகையில இந்த ரெண்டு பேரும் எதுக்குடா உள்ள அனுப்புனீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வன்மத்தை கொட்டிட்டு இருக்காங்க. யாரா நீங்க எல்லாம், யாருக்கான ஃபேண்டம்னா நீங்க எல்லாம் ஏன்டா இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் சீசன் 9லயே இன்னைக்கு இந்த நம்ம கவின் அண்ட் சாண்டி இருக்க போற இந்த ஒரு மணி நேரம் தான் ஃபன்னா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதுக்கு தான் நாங்க அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது குறுக்க இல்லாம ஓடிட்டு இருக்கான் ப்ரோ, குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்கானு. சத்தம் காட்டாம கூட சைட்ல நில்லுங்கடா டேய், நானும் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். ப்ரொமோ வந்ததுல இருந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காங்க. சோ அந்த வகையில நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க. இதுல இந்த ப்ரொமோல நல்லா கவனிச்சுன்னா நம்ம சாண்டி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் உள்ள போயிருக்காப்ல, ஓகேவா? சாண்டி உள்ள போயிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு ஏதோ ஃபன் பண்ணிட்டு இருந்திருக்காப்ல. எல்லா இன்ஃபர்மேஷன் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்ஃபர்மேஷன் மீன் சும்மா சும்மா எல்லாருக்கான பேரை தெரிஞ்சுக்கிட்டு யார் யார் என்னென்ன பண்றாங்க, யார் வந்து இப்போ ஃபைனலிஸ்டா இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாரு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் கவின் என்ட்ரி கொடுக்குறாப்ல. எப்படி அதுக்கப்புறம் தான் கவின் என்ட்ரி கொடுக்குறாப்ல. பயங்கரமான இது ஒரு மூவ். இந்த மூவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தெளிவான ஒரு மூவ் ப்ரோ. ஏன்னா ஃபர்ஸ்டே ரெண்டு பேரையும் டப்புன்னு வீட்டுக்குள்ள விட்டுட்டா அந்த ஒரு ஹைப் வந்து டக்குன்னு உருவாகி டப்புன்னு கம்மியாயிரும், ஓகேவா? வீட்டுல உள்ளவங்களுக்கும் அந்த ஹைப் அப்படிங்கிறது ஒரு மாதிரி பூம் ஆகி டப்புன்னு கம்மியாயிரும். அதனால இவங்க ரொம்ப தெளிவா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் சாண்டியை விட்டுட்டாங்க. அப்ப லைவ்ல பார்க்கும்போது நல்லா இருக்கும், ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் சாண்டியை விட்டு சாண்டி வீட்டுக்குள்ள போய் ஃபன் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம கவின் அவர்கள் வராப்ல. கவின் வந்தோடனே கூட கொஞ்சம் ஷாக்கு, என்னடா இது, என்னடா ஓஜி குரூப்பை ஒண்ணு சேர்க்கறீங்களான்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஒரு மாதிரி என்னடா இது ஓஜி குரூப்பை ஒண்ணு சேர்க்கறீங்களான்னு சொல்லிட்டு வீட்டுல உள்ளவங்களும் ஷாக் ஆவாங்க, வெளியே இருக்க மக்களும் ஷாக் ஆவாங்க. சோ ரொம்ப தெளிவா மூவ் பண்ணிருக்காங்க. அப்போ ரெண்டாவது நம்ம கவின் வந்தோடனே சாண்டி பேசினதை பாத்தீங்கன்னா, ஏய் என்னடா நீ இங்க என்னடா பண்றேன்னு சொல்லிட்டு குழந்தை வயசுல பேசுறாப்ல. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, சீசன் 3ல அது ஸ்கூல் டாஸ்க்ல பண்ண ஃபன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஃபன்னு தான் இந்த ஹோல் சீசனே.
சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அந்த ஒரு ஃபன் இருக்கு தெரியுமா, அந்த ஒரு ஃபன்னு தான் இந்த ஹோல் சீசனை. ஏன்னா அந்த சீசன்ல உங்க அவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு அப்படி காமெடி பண்ணாங்க ப்ரோ. எல்லாருமே குட்டி குழந்தைகள்னு சொல்லி அந்த டாஸ்க்கை கொடுத்துருந்தாங்க. தாடி மீசன் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு இறங்கி சம்பவம் செஞ்சாங்க. முக்கியமா சாண்டி, கவின் எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச அந்த அந்த சீசன்ல எல்லாருமே சம்பவம் செஞ்சாங்க. எல்லாருமே இந்த வாய்ஸை மாத்துறது, ஒரு மாதிரி கிண்டல் பண்றதுன்னு சொல்லிட்டு வேற லெவல்ல ஃபன் பண்ணியிருந்தாங்க. ஆனா இவனை அப்படியே பண்ணானுவேன் இல்ல, இவனை அப்படியே பண்ணான்னு கேட்கிறேன், இவனை வந்து கிரிஞ்சு பண்ணி தள்ளினானுவேன். அதுல ஒரு சில பேர் தான் வந்து ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவர் டூ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில அந்த ஒரு காமெடி தான் இந்த ஹோல் சீசனே, ஓகேவா? மனுஷன் வீட்டுக்குள்ள வந்து அந்த காமெடியை போடுறாப்ல, என்னடா கவின் ஏன்டா இப்ப வந்த அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அங்க இருந்து கவினும் கலாய்க்கிறாப்ல. நல்லா இருக்கு கைஸ், நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு. அடுத்த நம்ம சாண்டி சொன்னது பாத்தீங்களா, வாப்பா வா, நான் இந்த வீட்டுல இருக்க எல்லா இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நம்ம தான் ஆட்டம், நம்ம இந்த ஆட்டத்தை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபன் பண்றாப்ல. I think வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மிட் வீக் எவிக்ஷன் வைக்க போறாங்களோ, வெளியே தூக்க போறாங்களோன்னு சொல்லிட்டு. பட் மிட் வீக் எவிக்ஷன் வச்சு முடிச்சிட்டாங்க கைஸ். நைட்டோட நைட்டா தூக்கிட்டானோ கைஸ். நான் கூட நினைச்சேன் வைக்க மாட்டானுன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வரத்துக்கு சத்தம் இல்லாம சுத்துறானுவ. நேத்து நைட்டோட நைட்டா மொத்தமா முடிச்சு விட்டுருக்கானுவ. என்னென்ன கதைங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பட் இவங்க ரெண்டு பேரும் மிட் வீக் எவிக்ஷனுக்கு போல, ஓகேவா? இவங்க சும்மா ஃபன் பண்ண தான் போயிருக்காங்க. போன இடத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படம் பண்றதை சும்மா ரிவீல் பண்ணிருக்காங்க. மற்றபடி எனக்கு தெரிஞ்ச அந்த படத்தை பத்தி பெருசா ப்ரொமோஷன்லாம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தரல. ஏன்னா அவங்க சும்மா சும்மா ஃபன் பண்ண தான் போறாங்க. போன இடத்துல இந்த விஷயத்த சொல்லலான்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பனா சொல்றாங்க. ஏன்னா இந்த இடத்த விட்டா வேற எந்த இடத்துல இந்த விஷயத்த சொல்லன்னு எனக்கு தெரியல. நானும் அண்ணனும் ஒரு படம் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம கவின் அவர்கள் அங்க அவங்களுக்கான படத்தை வந்து ரிவீல் பண்றாப்ல. நல்லா இருக்கும் கைஸ், நல்லா இருக்கும். இந்த ரெண்டு காம்போ எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும். இவங்க ரெண்டு பேரு கடைசி ஏதோ ஒரு படம் பண்ணியிருந்தாங்களே, நம்ம கவின்கான படத்துலதான் நம்ம சாண்டி வந்திருந்தான்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு படம் கைஸ், அது ஒரு நல்ல டாடாவா, டாடான்னு நினைக்கிறேன். டாடா தான் ஏதோ ஒரு படத்துல ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருந்தாங்க. அதனால கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்றாங்கன்னா வேற லெவல்ல இருக்க போது. பட் இதுல பிக் பாஸ்க்கான காமெடி பாத்தீங்களா, நம்ம கவின் வந்தோடனே நேரா போயிட்டு வினோத் கை கொடுத்து வினோத்திட்ட பேசுறாப்ல. பேசிட்டு இருந்தானே பிக் பாஸ் மேல இருந்து பாத்தியா ரெண்டு பொட்டி பேசிக்கிட்டு பாத்தியான்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாப்ல. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, பிக் பாஸ் இந்த அளவுக்கு இறங்கி காமெடி எல்லாம் பண்ண மாட்டாரு. காமெடி பண்ணுவார், அதுக்கு இந்த அளவுக்கு இறங்கி காமெடி பண்றது, ஓப்பனா சிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பிக் பாஸ் பண்ண மாட்டாரு. ஆனா இந்த சீசன் பண்றாரு. இந்த சீசன் வேற லெவல்ல பண்றாரு. என்ன கதை எனக்கே தெரியல. ஏன்னா நேத்து பிக் பாஸே சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா, இந்த சீசன் தான் நான் வந்து இவ்வளவுக்குள்ள சிரிச்சேன், ஓப்பனா சிரிச்சு இந்த சீசன் மட்டும்தான், வினோத்துக்கான காமெடிக்கு தான் நான் இவ்வளவு சிரிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஓப்பனா சொல்லியிருக்காப்ல. இந்த அளவுக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் பிக் பாஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பட் பிக் பாஸ் கொடுத்தாப்ல. அதுக்கெல்லாம் காரணம் என்ன, ஏதோ ஒரு வகையில நீ தான்ப்பா காமெடி பண்ணி காமெடி பண்ணி இந்த சீசன் ஏதோ கொண்டு போயிருக்க, அதை நினைச்சு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குப்பான்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து ஒரு மாதிரி இறங்கி பேசியிருக்காப்ல. அது மாதிரி இன்னைக்கும் காமெடி பண்றாப்ல, ரெண்டு பொட்டியும் பேசிக்குது பாத்தியான்னு சொல்லிட்டு ஒரு காமெடியா போடுறாப்ல. நல்லா இருக்கு கைஸ், பார்க்க நல்லா இருக்கு. எனக்கு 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 ஒரு மாதிரி பிடிச்சிருக்கு. பிக் பாஸ் இறங்கி நிறைய ஃபன் பண்ணுவாருன்னு எனக்கு தோணுது. அடுத்ததா அவங்க படத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது எனக்கு என் மைண்ட்ல ஒண்ணு தோணுச்சு ப்ரோ, ஓகேவா? அதை ஓப்பனா சொல்லலாம் நான் நினைக்கிறேன். இப்போ எப்படி சீசன் 3ல கவின் அண்ட் சாண்டி அங்க மீட் பண்ணி இவ்வளவுக்குள்ள க்ளோஸ் ஆகி அப்புறம் தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இந்த சீசன்ல க்ளோஸ் ஆன அமித், வினோத், காமு மாமா இந்த 3 பேரும் ஏதாச்சும் படம் பண்ணணும்னு எனக்கு தோணுது ப்ரோ. எனக்கு தோணுது, ஒரு மாதிரி எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது. ஏன்னா யோசித்து பாருங்களேன், கவின் அண்ட் சாண்டியை பொறுத்த வரைக்கும் அந்த சீசன்ல தான் கனெக்ட் ஆனாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த பாண்ட் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. அண்ணன் தம்பின்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அழகா நீட்டா படம் பண்ணிட்டு இருக்காங்க, பார்க்க நல்லா இருக்கு. சேம் அதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ள நான் கவனிச்ச வரைக்கும் ஒரு ட்ரூவான பாண்ட் வந்து இவங்களுக்கான பாண்ட் மட்டும் தான் எனக்கு தோணுது. மற்றபடி எல்லாருக்கான விஷயம் வந்து ஒரு மாதிரி ஃபேக்கா தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படி இருக்கும்போது இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அமித், வினோத், காமு. ஏன்னா காமு வினோத் 2 பேருக்கிட்ட ஃபன் இருக்கு. காமு நல்லா ஹீரோயிசம் பண்ணுவாப்ல. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு உங்க படம் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா தொடர்ந்து கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு அப்டேட் கொடுப்பாங்க நம்புறேன். அப்படி இல்லைனாலும் அடுத்த சீசன் கண்டிப்பா அவங்க ஏதாச்சும் ப்ரொமோஷனுக்கு வீட்டுக்குள்ள வருவாங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த ஆசை இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. இல்ல ப்ரோ எனக்கு அந்த ஆசை இல்லை, இந்த 2 பேர் படம் பண்ணா நல்லா இருக்கும்னு வேற ஏதாச்சும் 2 பேரும் உங்க மைண்ட்ல வச்சிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அது நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு இந்த 3 பேர் இல்லைன்னா காமு, வினோத் இந்த 2 பேர் இப்படி எனக்கு ஒரு ஆசை இருக்கு. உங்களுக்கான ஆசை என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம சாண்டி அண்ட் கவின் 2 பேரும் வெளியே போயிட்டு ஒரு டான்ஸை போடுறாப்ல சம்முன்னு எல்லாருக்கும் டான்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு மணி நேரத்துல இருந்து ஒரு 1.5 மணி நேரம் ஃபன் இருக்கும் ப்ரோ. செம ஜாலியா ஃபன் இருக்கும். ஒரு மாதிரி வச்சு என்ஜாய் பண்ண போறாங்க, வச்சு ஒரு மாதிரி சம்பவம் செய்ய போறாங்க. வீட்டுக்குள்ள இருக்க எத்தனை பேர் கதற போறாங்கன்னு தெரியல. ஏன்னா சாண்டியை பொறுத்த வரைக்கும் போற போக்குல கலாய்ச்சிட்டே இருப்பாப்ல. அது மட்டும் இல்லாம இப்போ சீனியர் ஜூனியர் 2 பேரும் வேற சேர்ந்திருக்காங்க. இந்த 2 பேரும் காம்போ எங்க போப்போன்னு தெரியல. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஜூனியருக்கு வீட்டுக்குள்ள உள்ள எல்லார பத்தியும் தெரியும். அப்ப ஜூனியர் வந்து வீட்டுக்குள்ள இருக்க எல்லார பத்தி ஒரு மாதிரி கவுண்டர் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாப்ல. அதுக்கெல்லாம் நம்ம சீனியர் வந்து ஜாயின் பண்ணி அவரு கவுண்டர் போடுவாப்ல. பார்க்க நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது கைஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு. டக்கு டக்குன்னு வைங்கப்பா எப்பா டப்பு டப்புன்னு வச்சு அந்த ஏவி ஈவின் போட்டு முடிச்சு விட்டு தொலைங்கப்பா. சே ஒரு மாதிரி போகுது கைஸ், ஒரு மாதிரி மண்டை கிரு கிரு கிருன்னு வருது. ஸோ பார்க்கலாம். இன்னைக்கு 4 பேருக்கான ஏவி வேற இருக்கு. I think அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அந்த ஏவிக்கான சம்பவம்லாம் வைப்பாங்க. அந்த ஏவிக்கான ப்ரொமோ பார்க்கணும் கைஸ். அந்த ஏவிக்கான ப்ரொமோல ஹிண்ட் இருக்கும். லாஸ்ட் சீசன் கொடுத்துருந்தாங்க, இந்த சீசன் எப்படி பண்றாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த 2 பேர் வந்ததுல நீங்க ஹாப்பியா கைஸ்? ஏன்னா நான் அந்த ப்ரொமோ பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு சில வெறுப்புகள் அங்கேயும் கவனிச்சிட்டு இருக்கேன். நீங்க ஹாப்பியா இவங்க 2 பேர் வந்ததுக்கு அப்புறம்? இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்றோம். மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பார்க்கலாம்.